ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. சிவனுக்கு பல விசேஷமான நாட்களும் விரத நாட்களும் இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரியானது மிக முக்கியமான ஒரு விரத நாளாகும். இந்த நாளில் சிவபெருமானை வேண்டி வணங்கும் பொழுது நாம் கேட்கும் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அப்படியான மிக முக்கியமான இந்த நாளில் நாம் சிவபெருமானை வேண்டி அன்றைய நாளின் துவக்கத்திலேயே சிவனின் இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதன் மூலம் நம் வாழ்வில் அனைத்து செல்வ நலன்களையும் பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன மந்திரம், எப்படி சொல்ல வேண்டும் என்பதை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். சிவனை பணிவதற்கும் அவனை வணங்குவதற்கும் அவன் அருள் வேண்டும் என்பது வாக்கு. அப்பேற்பட்ட சிவபெருமானை வணங்குவதற்கும் அவன் அருளை பெறுவதற்கும் சிவராத்திரி போன்ற ஒரு விசேஷமான நாட்களை நாம் ஒருபோதும் தவறவிடக்கூடாது. அன்றைய தினத்தில் அன்றைய நாள் முழுவதும் உண்ணாமலும் இரவு முழுவதும் உறங்காமலும் விரதம் இருந்து சிவனை அடிபணிவோர் பல்லாயிரம் கணக்கானோர். எத்தனை பெரிய விரதங்களையும் நம்மால் அனுஷ்டிக்க முடியாது போனாலும் சிவராத்திரி அன்று சிவனை நினைத்து அன்றைய நாளின் துவக்கத்திலே இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் அனைவரும் சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பு அன்று காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் இருந்து குளித்து முடித்து முதலில் பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்கள். அதன் பிறகு சிவபெருமானை நினைத்து ஒரு விளக்கை ஏற்றி கொள்ளுங்கள். அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்லை. விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு நோக்கி தீபம் எரியும்படி பூஜை அறையில் தீபம் ஏற்றி வையுங்கள். இப்பொழுது நீங்கள் தீபத்திற்கு பின் அமர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் வடக்கு பார்த்தவாறு தான் அமர வேண்டும். அப்பொழுது சிவபெருமானை இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். மந்திரம்: ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை சொல்ல வேண்டும். அதன் பிறகு விரதம் இருப்பவர்கள் விரதத்தை தொடங்கலாம். விரதம் இல்லாதவர் தங்களுடைய அன்றாட பணிகளை தொடர்ந்து செய்யுங்கள். அன்றைய நாள் முழுவதும் சிவபெருமானை சிந்தனையில் வைத்து முழு மனதுடன் ஐயனை அடிபணிபவர் வாழ்க்கையில் நிச்சயம் அனைத்து நலன்களையும் பெற முடியும். வரக்கூடிய இந்த சிவராத்திரி நாளை தவற விடாமல் இந்த மந்திரத்தை வழிபாடு செய்து நம்முடைய குடும்பம் செல்வ செழிப்புடன் வாழ வழி தேடிக் கொள்ளலாம். இந்த மந்திர வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையுடன் செய்து சிவன் அருளை பெறலாம் என்று தகவலுடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நண்பர்களே, இது போன்ற ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.